Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கார்னர் செல்ஃப் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணது இந்த கார்னர் செல்ஃப் வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த கார்னர் செல்ஃபில் நான் என்னென்னலாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம். இது மல்டி பர்பஸ் தாங்க. இதில் என்ன வேணாலும் நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு வந்து கிச்சன் அவ்வளோ கலர்ஃபுல்லாக அட்ராக்ஷனாக இருக்கும். கிச்சனுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் அழகாகவே வந்து ஆர்கனைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கிச்சன் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னும் போது பார்க்கும்பொழுது இந்த திங்ஸ் எல்லாம் எங்கேருந்து வாங்குனீங்க அப்படின்ற கேட்குற அளவுக்கு இந்த மாதிரி வாங்கி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து எனக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கார்னர் செல்ஃப் இருக்குது. இந்த வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே கொஞ்சமாக எனக்கு இடம் இருந்ததுனால அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்றதுனால தான் இந்த கார்னர் செல்ஃபை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். ஆனால் எஸ்எஸ்லேயும் கொடுக்குறாங்க. டூ எயிட்டிக்கு நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப ஒர்த்தபுளாக தான் இருக்குது. நான் இன்னைக்கு என்னுடைய பீங்கான்ஸ் ஜாடிஸ் எல்லாம் வந்து இந்த அளவுக்கு அழகாகவே வந்து என்னென்ன பொருட்கள் எது இதில் இருக்கணும் அப்படின்னு தெரியணுன்றதுக்காகவே அழகாக அரேஞ்ச் பண்ணி சூப்பராகவே வந்து பர்ஃபெக்டாக வந்து இந்த மாதிரி இந்த செல்ஃபை வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் வாங்கி நீங்களுமே வந்து அரேஞ்ச் பண்ணுங்கள். உங்கள் கிச்சனை அழகுபடுத்துங்க. பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.